அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனிலிருந்து முதலில் படைக்கப்பட்ட மனித இனம் எதுன்னா பெண்கள் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து படைக்கப்பட்டவங்க இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மண்ணால் படைக்கப்பட்டவங்க. ஆக பெண்களை அல்லாஹ்வே சிறப்பித்திருக்கிறான். பெண்கள் சொன்னா அனைவருமே என்ன செய்யறாங்க? ஒரு சிறப்புக்குரியவர்களாக தான் பார்க்கிறாங்க. முதலில் ஈமான் கொண்டது யாரு? பெண் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானை கொண்டு வந்தது முதல் ஈமான் கொண்டது ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க. அதே போல ஈமானுக்கு பாதுகாப்பதற்காக உயிரை வீர்த்தவர்கள் யாருன்னு சொன்னா பெண்ணா தான் இருக்கிறாங்க. சுவனம் காலடியில் இருக்கிறது என்று சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பெண்களை தான், தாய்மார்களின் கால்கள் கால்களில் அடியில் சுவனம் இருக்கிறது என்று சொன்னார்கள். உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவி இடத்தில் யார் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். எப்படியெல்லாம் இஸ்லாம் பெண்களை உயர்த்தி வைத்திருக்கிறது என்று பாருங்கள். ஓகே, சரியா இருக்கும். அதே போல சொத்து வாரிசாக்கணும் பெண்களை தான் முதலில், பெண்களை போல் ஆண்களுக்கு. இப்படி இஸ்லாம் இருக்கிறதே பெண்களை உயர்த்தி இருக்கிறது, அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். இன்று நாமும் என்ன செய்யறோம்? அவர்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்கிறோம் எல்லாத்துக்கும் விஷயங்களையும். ஏன்னா பெண்கள் இருக்காங்களே, ஒரே நேரத்துல ரெண்டு விஷயத்தை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் ஆய்வு சொல்கிறது. அதே போல ஒரே நேரத்தில் இரண்டு செயல்களை செய்யக்கூடிய ஆற்றலும் அவர்களிடத்தில் இருக்கிறது என்பதாக ஒரு ஆய்வு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நம்மளாம் சொல்லுவோம், பெண்கள் நாட்டின் கண்கள் என்பதாக. பெண்கள் நாட்டின் கண்கள், குடும்ப விளக்கு, விளக்கு ஏற்ற வந்தவள் என்பதெல்லாம் அவர்களை நாம் புகழ்ந்து பேசுகிறோம், பாராட்டி பேசுகிறோம். நாட்டின் கண்களே பெண்கள் தான். பெண்கள் சேர்ப்பு சீர்பெற்றுவிட்டால் சமூகம் அமைதி பெறும், வளர்ச்சி பெறும், உயர்வு பெறும். அதனால்தான் நாட்டின் கண்கள் என்பதாக அவர்களை உயர்த்தி பேசப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
தீனுள்ள பெண்ணை தேர்ந்தெடு. திருமணத்துல கூட செல்வத்திற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள், உயர்ந்த குலம் என்பதற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள், அழகு என்பதற்காக தேர்ந்தெடுக்கிறார்கள். இவையெல்லாம் இருந்தாலும் அங்கே தீன் இருந்தால் தேர்ந்தெடு. இவை எதுவுமே இல்லை, தீன் மட்டும்தான் இருக்கிறது என்றால் அவர்களை தேர்ந்தெடுத்துக்கொள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. என்ன தீன் இருந்தாதான் அந்த குடும்பம் அந்த சிறப்பாக இருக்கும், அந்த ஊர் சிறப்பாக இருக்கும், அந்த நாடு சிறப்பாக இருக்கும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தீன் உள்ள பெண்ணை நீ தேர்ந்தெடுத்துக்கொள் என்பதாக. தீன் வந்துருச்சுன்னு சொன்னா பெண்கள்கிட்ட அந்த குடும்பத்தில் உள்ள எல்லா ஆண்களுக்கும் தீன் வந்துடும். நம்ம சரித்திரத்துல பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய வளர்ப்பு மகன் ஸைத் ரலியல்லாஹு அவங்கள நீ அந்த வீட்டுல போய் பெண் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அவர் போகிறார், சலாம் சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் கேட்டு வர சொன்னார்கள் அப்படின்றதுமே அந்த பெண்ணுடைய சகோதரர், தந்தை இல்லை, சகோதரோட பராமரிப்புல இருக்காங்க. அந்த சகோதரர் சொன்னாரு, ரசூல்லா கேட்டு நான் இல்லைன்னு சொல்ல போறேன், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்ட்டு அவரு சந்தோஷப்படுறாரு. அப்ப ஜெயிது சொன்னாங்க, இல்ல எனக்கு கேட்டு வர சொன்னாங்க, இல்ல எனக்கு கேட்டு வர சொன்னாங்க. அவர் பார்க்கிறாரு, மேல பார்க்கிறார், கீழே பார்க்கிறார், ஆளை பார்க்கிறாரு. ஆஹா, நம்ம அத்தா இறக்கும் போது என்ன சொன்னாங்க, தம்பி நீ பாட்டுக்கு விட்டுறாத, நல்லபடியா பார்த்து நல்ல இடமா பார்த்து நிக்கா செய்துக்கணும்னு சொன்னாங்க. வந்திருக்காரோ, ஏன்னா அவங்க ரொம்ப அழகு இல்லை, அப்படி ஒன்றும் கலரும் இல்லை. இவர் பார்க்கிறாரு, மனசுக்கு திருப்தி இல்லை. ஃபர்ஸ்ட் அவரு சந்தோஷப்பட்டவர் அப்செட் ஆயிட்டாரு, யோசிக்கிறாரு. சரி நீங்க போங்க, நான் ரசூலாட்ட வந்து பேசுறேன்ட்டார். இதை உள்ள இருந்து அந்த பெண்மணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மணப்பெண். இவரு சொல்லி முடிச்சு அவர் நவுந்ததுமே, சகோதரராய் நீங்க என்ன காரியம் செஞ்சிருக்கீங்க? ஏமா நீங்க என்ன காரியம் செஞ்சிருக்கிறீங்க? ஏன் என்ன விஷயம்? இல்ல நீங்க பாட்டுக்கு போக சொல்லிட்டீங்க. இல்ல அத்தா என்ன சொல்லிட்டு போனாரு, நான் அதை யோசிச்சேன். இல்ல சகோதரரே, கேட்டு அனுப்புனது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் ரசூலும் ஒரு முடிவு செய்த பிறகு நம்ம போய் அதுல போய் என்ன மாற்றி யோசிக்கிறது? என்ன சகோதரர் இப்படி பண்ணிட்டீங்க? ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, வேகமா போங்க. அவர் ரசூல்லாட்ட போய் வந்து பேசிக்கிறேன்னு சொன்னார்ல, அப்படி சொல்றதுக்கு முன்னாடி அவரை பிடிச்சி பொண்ணு தரேன்னு சொல்லிருங்க. ரசூல்லாட்ட போயிட்டு பொண்ணு தரேன்னு சொல்லிருங்க.
அவர் பதறடிச்சு ஓடுறாரு. இந்த பெண்ணு சொல்லிட்டாங்க, இனி வேற யாரையும் கல்யாணம் செய்ய மாட்டேன். இவரை பார்க்கவே இல்லை, எப்படிப்பட்ட ஒரு மணமகன்ட்டு சொன்னாங்க, இனி வேற யாரையும் மணமணம் செய்ய மாட்டேன், ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புறாங்க, சொல்லி இருக்கிறாங்க, எனவே ஓடுங்க ஓடுங்க. அவர் ஓடுறதுக்குள்ளார ரசூல்லாட்ட அவர் போய் சேர்ந்து செய்தியை சொல்லிட்டார். ஒரு நேரம் ரசூல்லாட்ட போனார். யார் ரசூலுல்லாஹ், எங்க அத்தை அப்படி சொல்லிட்டு போனார், அதனால சொல்லிட்டேன். இந்த அம்மா வேற விரட்டியிருக்காங்கல்ல, ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு நீ என்ன மாற்று கருத்து பேசுறது, ஓடு அப்படின்ட்டு. அதனால தான் அப்படி சொல்லிட்டேன் யார் ரசூலுல்லாஹ். அப்போதான் அவங்க சொன்னாங்களாம், இப்போதான் உன் விஷயமா, மா கானலி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயக்கூன லஹுமுல் கைரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ்வும் ரசூலும் முடிவு பண்ணிட்டா அதுக்கு மாற்று கருத்து யோசிக்கிறது கூட இருக்குது, யாருக்கும் உரிமை இல்லை என்பதாக அல்லாஹ் இப்போதான் ஆயத்து இறக்குனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிக்கா நடந்துச்சு. அந்த ஈமான், அந்த பெண்கிட்ட இருந்த ஈமான் அந்த சகோதரர் எப்படி ஆக்கிடுச்சு? அல்லாஹ் ரசூல் கட்டுப்பட்டு நடக்கும், நம்ம இஷ்டத்துக்கு செயல்படக்கூடாது என்று அவர்களை தூண்டி விட்டதல்லவா, முறையாக செயல்பட்டதல்லவா? இதுக்கு தான் பெண்கள்கிட்ட தீன் வரணும்னு சொல்றோம். இன்னைக்கு தீன் கல்வி நிறைய இருக்கு. இன்னைக்கு பெண்கள் ஆலிமா பல்லிகா, இன்னைக்கு நிறைய இஸ்லாத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கல்வி இருக்கு, தீன் கல்வி இருக்கு. இப்பெல்லாம் தெரியலனா கூட உடனே என்ன செஞ்சிடறோம், போய் ஜி அஜர்த்திட்ட கேட்டுக்கிறோம். யார் கூகுள் ஜி அஜர்த்திட்ட போய் கேட்டுக்கிறோம். இன்னைக்கு அந்த அளவுக்கு மார்க் என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஈஸியா போயிடுச்சு. உடனே கூகுள் ஜிட்ட போய் கேளு, எல்லாம் சொல்லிடுவாரு. ஆக மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு எல்லா வசதியும் இருக்கு, எல்லாரும் தெரிஞ்சும் வச்சிருக்கோம். நடைமுறைப்படுத்துவதில் தான் மார்க்க நெறிமுறை தான், வாழ்க்கை முறை வரல. அதனாலதான் இன்னைக்கு என்ன செய்யப்படுகிறது, அதை பற்றி பேசப்படுகிறது, தேவைப்படுகிறது பெண்களுக்கு. பெண்களிடத்தில் தீன் வந்துவிட்டால் அவர்கள் அந்த குடும்பத்தை சரி செய்து விடுவார்கள். இந்த என்ன பெண் இந்த பெண் என்ன செஞ்சாங்க, சகோதரர் தீன் படி வாழ வை சொன்னாங்க. தகப்பன் இருந்தாலும் அதை தான் செய்திருப்பார்கள், மகன் இருந்தாலும் அதை தான் செய்திருப்பார்கள், கணவன் இருந்தாலும் அதை தான் செய்திருப்பார்கள். கணவன் ஒருத்தர் கிடைச்ச பிறகு அப்படிதான் நடக்க சொல்லியிருப்பாங்க. மாற்றமும் நடக்கக்கூடாது, மாற்றமும் நடக்கக்கூடாது சொல்லி வளர்ப்பார்கள் அல்லவா, சொல்லி செயல்படுத்துவார்கள் அல்லவா. எனவேதான் தீன் பெண்ணிடத்தில் வந்துவிட்டால், மார்க்கம் பெண்களிடத்தில் வந்துவிட்டால் அந்த குடும்பத்தில் மார்க்கம் வந்துவிடும். குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் மார்க்கம் வந்துவிட்டால் அந்த மஹல்லா தீனுடைய சோலையாக மாறிவிடும். அங்கே இறைவனுடைய அருள் தானே பொழியும். அங்கே நிர்வாகம் செய்பவர்கள் இறைவனுடைய அருளுக்குரியவர்களாக தானே இருப்பார்கள். மற்றவர்கள் வர முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே சொன்னாங்க, எப்ப அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமா நடக்கிறோமோ அப்ப அநியாயக்கார அதிகாரிகள் உங்கள் மீது நியமிக்கப்படுவார்கள். இப்ப தீனோடு நடந்தோம்னு சொன்னா தீனுள்ள அதிகாரிகள் தான் நமக்கு நியமிக்கப்படுவார்கள் இல்லையா? இப்ப தீன் வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு தூண்டுகோலா இருக்கிறவங்க பெண்கள் தான். எனவேதான் பெண்களுக்கு இஸ்லாமிய நெறி பிரகாரம் வழங் வாழக்கூடிய அந்த வழிமுறை இன்னும் மேம்படணும். பத்தாது, இப்ப நடக்காம இல்லை, ஆனா பத்துல இன்னும் நூற்றுக்கு நூறு அவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் இன்னைக்கு நம்ம கதற தேவையில்லை, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. உமர் அலி அல்லாஹ் பத்தி அவங்க சொல்லும் போதெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? உதாரணம் சொல்லுவோம். அவங்களோட ஆட்சிக்கு உதாரணம் சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? ஒரு பெண்ணு பா பால்ல தண்ணி கலக்கலான்னு அம்மா சொன்னாங்க. அந்த பெண்ணு சொன்னாங்க, உமர் பார்த்தாரு தெரிஞ்சிச்சே, அவர் கொஞ்சம் ரோசமானவர் இல்ல, முடிஞ்சு கதை. இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அவர் பார்த்துக்கிட்டா இருக்காரு. அம்மா அவர் பார்க்கல, அல்லாஹ் பார்க்கிறான். மார்க்கம் பெண்கள்கிட்ட வந்தா எவ்வளோ சிறப்பாகும் பாருங்க. அல்லாஹ் பார்க்கிறான்னு சொன்னாங்க. உமருடைய ஆட்சிக்கு அவங்கள உதாரணம் சொல்றாங்க. எவ்வளவு சொல்லலாம். ஒரு பெண்ணிடத்தில் தீன் இருந்தால் உமர் அலி அவர்கள் ஆட்சி ஏன் ஆட்சிக்கு வந்தாருன்னு சொன்னா அங்கே இஸ்லாமிய நெறிமுறையோடு வாழ்ந்தார்கள். எனவே அவர்களை அல்லாஹ் ஆட்சியில் உட்கார வைத்தான். அப்படிப்பட்டவர்கள் தான் அங்கே ஆட்சி வர முடியும். அப்படிதான் யோசிக்கணும். எனவே இஸ்லாமிய முறைப்படி வாழ்வதற்கு தூண்டுகோலாக உள்ள பெண்களிடத்தில் மார்க்கம் அவசியம் வர வேண்டும். அது இன்னும் மென்மோ மென்மேலும் அதிகமாகி வர வேண்டும். பத்தல பத்தல நெறிமுறை அவர்களிடத்தில் மார்க்க நெறிமுறை வர வேண்டும். மார்க்கம் தெரிந்திருக்கிறார்கள், ஆனால் அவருடைய வாழ்க்கை முறை இன்னும் அவர்களுக்கு வரவில்லை என்பதுதான் இப்ப உள்ள காலம் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அவங்கள்ட்ட மார்க்கம் வந்துச்சுன்னா எவ்வளவு நன்மை கிடைக்கும் பாருங்க. உறவை துண்டித்து வாழக்கூடாதுங்கிறது ரசூ ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ். அதை அவங்க விளங்கி இருந்தாங்கன்னு சொன்னா ரெண்டு குடும்பம் ரெண்டாகுமா, பிரச்சனைகள் வருமா, அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ரசூல்லா சேர்ந்து வாழ சொல்லியிருக்காங்களே, நம்ம இப்படி சண்டை அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சு போக நினைக்கிறோமே, தப்பாச்சே, அதுல பரக்கத்திலேயே ரஹ்மத்திலே என்பதாக சிந்திப்பார்கள். அப்படி யாராவது கணவனே சொன்னா கூட அவங்க என்ன செய்வாங்க, புத்திமதி சொல்லி இஸ்லாமின் பிரகாரம் வாழ வைக்க மாட்டார்களா? எனவே மார்க்கம் அவர்களுக்கு மார்க்க நெறி பிரகாரம் வாழ்வதற்கு அவர்களுக்கு இன்னும் பயிற்சி தேவை. அப்படி வாழ்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் அனைவரும் தீனுடையவர்களாக வாழ முடியும். அப்பொழுது நமக்கு நல்ல ஆட்சிகள் அமையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னைக்கு கற்பை பத்தி பேசிட்டு இருக்காங்க, கற்பை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் லிவிங் டுகெதர் வரைக்கும் வந்துருச்சு. இன்னைக்கு இதுதான் இதுதான் நாகரிகங்கிற மாதிரி வந்துட்டாங்க, இதுதான் நாகரிகங்கிற மாதிரி வந்துட்டாங்க. லிவிங் டுகெதர் அது வப்பாட்டி வச்சுக்கிற மாதிரி தான் அது. அது ஒரு விபச்சாரம் தான் அதுவும். ஆனா பேரை மாத்தினால அது அசிங்கமா தெரியல, அவ்வளவுதான்.
காரணம் என்ன? இதுக்கு எப்படி பெண்கள் இசைந்தார்கள், எப்படி உடன்பட்டார்கள்? அவர்களுக்கு மார்க்கம் இருந்தால் இப்படி செய்திருப்பாங்களா? அந்நிய ஆணை பார்க்க கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அப்புறம் எங்க பேசுவாங்க? மார்க்கம் பிரகாரம் நடந்தா பேச மாட்டாங்க தானே. இப்ப மார்க்கம் நடைமுறையில் இல்லை அவங்கள்ட்ட இருக்கு, தெரியும், ஆனா இன்னும் நடைமுறை கொண்டு வரல. அதனாலதான் இன்னைக்கு இந்த வலிமையான ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியாம நம்ம தடுமாறிக்கிட்டு இருக்கோம். அவங்க மார்க்க பிரகாரம் நடந்துட்டாங்கன்னு சொன்னா எல்லா ஆண்களையும் அவர்கள் தூண்டுவார்கள். எனவே அனைவரும் இஸ்லாமிய பிரகாரம் நடப்பார்கள். அல்லாஹ் வலிமையான ஒரு சமூகத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். எனவே அவர்களிடத்தில் மார்க்கம் வழிமுறை அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தப்லீக்ல சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? வீட்டுல தாலீம் படிங்க, பெண்கள்கிட்ட தீன் வரணும். வீட்டுல தாலீம் படிங்க, பெண்கள்கிட்ட தீன் வரணும். ஏன்னா பெண்கள்கிட்ட தீன் வந்துருச்சு, ஆண்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப அந்த குடும்பம் தீன்மயமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஆனா தீன் இல்லைன்னு வச்சுங்களேன், என்ன ஆகும் தெரியுமா? அந்த தீனுடைய நெறிமுறை இல்லைன்னு சொன்னா ஆபத்துல தான் போகும். கொஞ்சம் சிந்தனை தவறு. நாங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்னாச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்துல வந்து வர வேண்டியதா போயிடுச்சு. அந்த வாழ்க்கை நெறியில சொர்க்கத்துல எப்படி வாழணும்னு அல்லாஹ் சொன்னானோ அந்த நெறிமுறையில கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இங்க சொர்க்கத்துக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ மார்க்கத்தை விட்டு நல்கின்ற பொழுது நமக்கு துன்பம், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே வந்து போகும் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய விஷயங்கள் நம்ம சொல் நம்ம இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி, ஒரு பெண் ஓடி வராங்க. மார்க்கம் இருந்தால் எவ்வளோ பாருங்க. யா ரசூலல்லாஹ், என் தந்தை இறந்து விட்டார், என் கணவரோ வீட்டுக்கு இது யுத்தத்துக்கு போகின்ற பொழுது நான் வரும் வரைக்கும் நீ என்ன செய்யாத, உன் அம்மா வீட்டுக்கு போகாத, நீ அடிக்கடி வீட்டுக்கு போகிற ஆளாக இருக்க, அதனால நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, வீட்டுக்கு போகாதீங்க, நான் வர வரைக்கும் சொல்லிட்டு போயிட்டேன். இப்போ தந்தை இறந்துட்டாங்க, என்ன செய்யறது? கணவர் வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. இஸ்லாம் கணவருடைய பேச்சை மீறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. மார்க்கம் அவங்களுக்கு தெரியுது, யோசிக்கிறாங்க, துடிக்கிறாங்க, எப்படியாவது போயிடலாமான்னு பார்க்குறாங்க. தீன் இருக்கிறதுனால அது அவங்கள விடலை. நேராக ரசூல்லா கிட்ட வராங்க. யார் ரசூலுல்லா இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு, எங்கள் அத்தை இறந்துட்டாங்களே, நான் என்ன செய்யறது யார் ரசூலுல்லா? ரசூல்லா சொன்னாங்க, போவேணான்னு சொல்லிட்டாராமா, வீட்டுக்கு போயிடுங்க, போவாதீங்க அப்படின்ட்டாங்க. திருப்பி போறாங்க, திருப்பி வந்து கேட்குறாங்க, திருப்பி ரசூலா அதே சொல்றாங்க, திருப்பி வந்து கேட்குறாங்க. ரசூலா சொன்னாங்க போகாதீங்கன்னு. கணவர் வந்தார், திருப்பி யுத்தத்தை முடிச்சுட்டு வந்து செய்தியை கேட்டார். வேற ரசூல்லாட்ட வந்தார். யார் ரசூலல்லா, யார் ரசூலல்லா, நீங்க அனுப்பிச்சு வச்சிருக்கலாம் தானே. அவருக்கு செஞ்சது அவருக்கு மனசு உறுத்துது, நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டோம், அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு. நீங்களாவது அனுப்பிச்சு வச்சிருந்தா நல்லா இருக்குமே ரசூல்லா. நான் என்ன சொல்ல போறேன், சண்டையா போட போறேன், நான் வேணாம்னு சொல்ல போறேன், நீங்க சொன்ன பிறகு அது தப்புன்னு சொல்ல போறேன்னா நீங்க கொஞ்சம் அனுப்பிச்சு வச்சிருக்கலாமேன்னு தன்னுடைய ஆதங்கத்தை அவர் சொல்றார், பேசிக்கிட்டு இருக்கார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை விடுப்பா, அதை விடு, உன் மாமனார் சொர்க்கத்தில் இருக்கார், நான் கனவு கண்டேன், உன்னுடைய மாமனார் சுவனத்தில் இருக்கிறார். யார சொல்லலாம், என்ன அப்படி அவர் அமல் செஞ்சார்? தீனின் முறை பிரகாரம் பெண்ணை வளர்த்ததற்காக அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான்னு சொன்னாங்க. இந்த பெண் போகல இல்ல, ரசூலா சொல்லியும் போகல இல்ல, ரசூலா கேட்காம போயிருக்கலாம். ஏதாவது காரணம், நீங்க நம்மளா இருந்தா அதான் செய்வோம், ஏதாவது காரணங்களை கொண்டு போயிடுவோம். கணவர் வந்தா பேசிக்கோன்ட்டு, இல்லாட்டி வந்தது பேசிக்கோ, என்ன இருந்தாலும் பார்த்துக்குவோம் அப்படின்னு நின்றுவோம். மார்க்கம் இருந்துச்சுன்னு சொன்னா அப்படிப்பட்ட முடிவுக்கு போகாம இப்படிதான் இருப்பார்கள். எனவே அப்படிப்பட்ட பெண்களால் தான் இந்த சமூகம் வலிமை பெறும், அனைத்து துறைகளிலும் வெற்றியும் பெறும் என்பது சந்தேகம் இல்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆகவே பெண்களுக்கு தேவை கற்பு நெறி. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்பாங்க எப்படி, என்ன தெரியுமா? யா அல்லாஹ், உன்னை நினைக்கின்ற நாவு கொடு, உனக்கு நன்றி செலுத்துகின்ற இதயத்தை கொடு, சோதனையை தாங்கும் உடலை கொடு, இம்மை மறுமையில் அந்த அமல்களில் விஷயத்தில் உதவி செய்கின்ற நல்ல மனைவியை கொடு என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. பார்க்குறோம். ஆக மார்க்கம் வந்துச்சுன்னு சொன்னா அதை விட ஒரு சிறந்த பாக்கியம் எதுவும் இல்லை இந்த சமூகம் வெற்றி அடைவதற்கு, மேன்மை அடைவதற்கு. பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நீ தான் நீங்க தான் சு சுவனத்தின் தலைவி, ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு உறவு வெட்டி உடைய மனைவி சொர்க்கத்துக்கு போவாங்கன்னாங்க. பாத்திமா ரலியல்லாஹுக்கு அப்படியா, அது யாரு தெரிஞ்சுக்கணும்னு ஆவல் வந்துருச்சு. போனாங்க, வீட்டை தேடி போனாங்க, வீட்டை கதவை தட்டாங்க, இப்படி அல்லாவுடைய தூதருடைய மகள் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. உள்ளார வந்து பதில் வந்துச்சு, என் கணவர் வெளியே போயிருக்காரு, அவர் வந்த பிறகு அனுமதி வாங்கி வைக்கிறேன், நாளைக்கு வாங்கிட்டாங்க. வந்திருக்கிறது யாரு? அல்லாவுடைய ரசூலுடைய தூதரின் மகள் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, யாரா இருந்தா என்ன, என் கணவருடைய அனுமதி இல்லை, எனவே மறுநாள் வாருங்க அப்படின்னாங்க. மறுநாள் பாத்திமா எல்லாம் போனாங்க, கூட தன்னுடைய குழந்தையும் அழைச்சிட்டு போங்கன்னாங்க. கதவை தட்டாங்க, நானும் என் மகனும் வந்திருக்கேன், இந்த அனுமதி கிடைக்குமான்ட்டு. மன்னிக்கவும், நேற்று நீங்கள் மட்டும்தான் வரேன்னு சொன்னீங்க, உங்களுக்கு மட்டும்தான் அனுமதி வாங்கினேன், உங்கள் மகனுக்கு வாங்கலை, எனவே நாளைக்கு ம அனுமதி வாங்கி வைக்கிறேன், நாளைக்கு வாருங்கன்னு சொன்னாங்க. இதுதான் இஸ்லாத்தை நூற்றுக்கு நூறு பின்பற்றுகின்ற பொழுது அவங்க அவங்கள பத்தி ரசூலா என்ன சொன்னாங்க? உனக்கு முன்னாடி சுவனம் செல்வார்கள். அப்ப அந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்கும்? இப்படிப்பட்ட குடும்பங்கள் நிறைகின்ற பொழுது அந்த சமூகம் அழகான ஒரு சிறந்த உயர்ந்த வலிமையான சமூக சமூகமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட சமூகம் உண்டாவதற்கு நம்முடைய பெண்கள் அனைவரும் தீனுடைய நெறி பிரகாரம் வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.